வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நேற்று நைட்டு தும்பு தூண்டியில் பிடிச்ச முண்டகண்ணி மீனை தான் வந்து நம்ம இன்றைக்கி இறையா வந்து பயன்படுத்த போகிறோம். எத்தனை தூண்டி இழக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றம்பது தூண்டி இழக்க போகிறோம். நம்ம உயிருள்ள மீன்களை போடும்போது நம்மளுக்கு வந்து மீன்கள் பரவாயில்லாமல் நம்மளுக்கு வந்து மாட்டும். என்னென்ன மீன்கள் மாட்டுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த மீன் எல்லாமே நம்ம நேற்று நைட்டு பிடிச்ச மீன்கள். இப்படி தான் நாங்கள் வந்து தூண்டியில் வந்து மீனை மாட்டுவோம். ரெண்டு தூண்டிக்கு ஒரு போயா மீன் நாங்கள் வந்து போயா விளக்கிட்டு இருக்கோம். இந்த போயா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக வந்து மீன் எதுவும் கடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து போயா வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். சில சமயங்களில் பெரிய மீன் மாட்டிருந்துச்சு அப்படின்னா வந்து போயாவே உள்ளே இழுத்து போயாவே சப்பிரும். அந்த போயா வந்து மாற்றுற மாதிரி தான் வரும். தூண்டி இப்போ இலக்கி முடிக்க எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இலக்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து மீன் மாட்டியிருக்கா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். தூண்டி இலக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவில் தான் வந்து போவோம். அப்போ தான் தூண்டி இலக்க வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக போனோன்னா தூண்டி இலக்கிற கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தூண்டி இலக்கும் போதும் சரி வாங்கும் போதும் சரி ஸ்லோவாக தான் வந்து போகும்.
நம்ம கயிறு இழக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பக்கத்தில் உள்ள போட்டில் வந்து நாங்கள் இந்த மார்க்கில் வந்து கயிறு இழக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிடுவோம். இதே மாதிரி தான் வந்து வலைக்கும் வலை இழக்க போகிறோம் அப்படின்னா வந்து முதலே சொல்லிடுவோம், மார்க்கில் நாங்கள் இந்த மார்க்கில் வந்து வலை இழக்கிறோன்னு. ஏன்னா அவங்களுமே வந்து நம்ம மார்க்கில் வந்து வலை இழக்கிட்டாங்க அப்படின்னா வந்து வலை மேலே வலை கிடந்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப சிரமமாக போயிடும்.
ஆமா ஆமா, காத்தோட பரமாறும் நேற்று
நம்ம பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மூணு போட்டுக்கிட்ட வந்து இருக்குது. ஒரு மைல் தொலைவு, ரெண்டு மைல் தொலைவு தள்ளி இருக்குது. இவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து வயர்லெஸில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இருக்கும் போல இன்னைக்கு அந்த வழக்கமா பேசாட்டாது தெரியல, உள்ள என்ன போய் பேசுவாங்க. எப்படி அந்த வழக்கம் இன்னைக்கு இருக்க வாய்ப்பு குறைவு. அப்படி பேசாட்டாது பிடிக்கலன்னா சொல்லாது கேட்டதா
தூண்டி இலக்கி முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட்டையை போடுவோம். நம்ம அந்த தூண்டி வாங்குறதுக்கு அடுத்த நாள் காலையில் தான் வந்து தூண்டியை வாங்குவோம். அது வரை கட்டை போட்டு வந்து மீன் பிடிப்போம்.
நேற்று ஒரு வழக்கம் பேச போறேன். அதை சேனல்ல வந்து பேச கூட்டு இனி பேச அன்பு எப்பவோ ஒரு வங்கல கொடுக்கணும், வேற ஒரு விளம்பரம் சொல்லாட்டேன். அதுக்கு வேற வேற பேச காலைல பேசலாம்னு சொன்னேன், காலைல கூப்பிட்டேன், இந்த சேனல்ல சவுண்ட் இல்லை. அந்த மாதிரி கிடக்கானான்னு தெரியல.
இருக்கீங்களா?
இருக்கு இருக்கு
போட்டு இந்த சேனல்லாம் கிடக்காப்புல ஆளையே காணோம். என்ன பண்ண
வினோதா பேசிட்டு இருக்காப்ல, கூப்பிடுங்க.
இருக்கீங்களா? வினோ இருக்கீங்களா?
இருக்கால சொல்லுங்க.
மட்டு மட்டு வைக்க போறீங்களா எப்படி? இல்லை சும்மா ஓடுறீங்களா?
இல்ல இல்ல மட்டும் வைக்கல, சும்மா வேற வேலை தான் பார்க்க போறோம். கேட்டதானே
சரி சரி சரி, அதுக்கு தான் கேட்டேன். ஒரு மட்டு கிடந்துச்சு, சும்மா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னொரு சட்டியில் சும்மா மண்டாரம் கூப்பிட்டாப்புல. அதான் சரி எப்படி கிடக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுநாள் நானும் ஒரு சேனலாக போய் அங்கே பிடிச்சி கிடந்து கிடச்சேன்னு இன்னொரு லாஸ்ட் ஓட விட்ட சளி மாதிரி வச்சு அவரோட தான் நீங்கள் வச்சு
சொல்லாப்ல சொல்லாப்ல என்ன கூட்டாளி பேசிட்டு இருந்தோமா, அப்படி அந்த சேனல்ல பேசிட்டு இருக்கோம். மட்டும் நாங்கள் தாண்டி போயாச்சு. உங்கள்கிட்ட கடை கீழே வந்துட்டாங்க.
அப்படியே அங்கேயெல்லாம் பார்த்தீங்களா? அவ்வளோதான் மாட்டேன் வேலை பார்த்து. சரி பார்ப்போம். இன்னொரு நாள் இறங்கி மாதிரி இன்னொரு நாள் இறங்கி
சரி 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 மாதிரி மீதியே காவலுக்கு போட்டு வச்சிருக்கோம். கை காவலுக்கு
கை காவலுக்குலாம் போகல. காற்று இல்லைன்னா சத்துரு காவலுக்கு போட்டு விடலாம் மீதி மீதி.
செத்தா போச்சு, செத்தா போச்சு.
ஆமாம்.
இவன்.
தூண்டி இப்போ இலைக்கு முடிக்க போகிறோம். பார்ப்போம் என்னென்ன மீன்கள் மாட்டுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
இப்போ மணி பார்த்திங்க அப்படின்னா வந்து எட்டரை மணி ஆகுது. இப்போ நம்ம வந்து கயிறை வாங்க ஆரம்பிச்சாச்சு. நேற்று நைட் நமக்கு வந்து பரவாயில்லாமல் கட்டையில் மீன் மாட்டுச்சு. நம்மளுக்கு மொதல் மீன் மாட்டிருக்கு. இந்த மீன் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சவரன் சீலா. நம்ம ஊர் சைடு சவரன் சீலான்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் வந்து பேர்கள் வந்து மாறுபடும். நிறைய இடங்களில் வந்து இது ஹோட்டலில் வந்து வஞ்சிர மீன் சொல்லி ஏமாற்றி பீஸ் போட்டு விற்கிறாங்க. இதோட டேஸ்ட்டுக்கும் அதோட டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதோட வாய்ப்பகுதியை பாருங்கள், வஞ்சிர மீன் மாதிரி இருக்காது, கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதே மாதிரி தோல் கலரை பாருங்கள், அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
நாட்டு என்ன நாட்டு? இந்த போட்ல உள்ள கொடியா இருக்குமா? கேன் கட்டி இருக்கு, கொடி கம்பள செயின் போட்டு வருது. அதில் உங்க போய் உங்க தூண்டி ஆண்டு வரச்சோ? ஆமா ஆமா.
அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு. இதுவுமே நான் சவரன் சீலா தான், ஆனால் சைஸ் நல்லா பெரிய சைஸு.
இந்த ரெண்டு துண்டு விட்டு இருக்குல்ல, வெட்டி விட்டுருமா? சரி, கத்தி விட்டுட்டானே. என்ன இந்த பெட்டி அப்படியே திறந்துரு, மேல வச்சா மீன் வந்துரும். பறவை எடுத்த மாதிரி இருக்கும். அதான் மொத கடலை அதுல கல் வைக்கும் போது ஓடுன ஞான பறவை இன்னும் ஓடிக்கிட்டாங்க.
சில மைலேஜ் ஓடி வந்து ரன்னிங்கில் வந்திருக்கான் பாருங்க.
ரெண்டு குளிப்பி ஐஸ்.
இப்போ அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு.
போடு. மஞ்சேரி நல்லா கடை.
அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு. அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரில் வந்து சொல்கிறாங்க. ஐலஸு பர்லான்னு நாங்கள் வந்து சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் வந்து பேர்கள் வந்து மாறுபடும். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அதோட பேர் வந்து மகி மகி.
கூட ஒன்று ஓடிட்டு வருது.
அந்த மீனோட சேர்ந்து வந்து பின்னாடி ஒரு ரெண்டு மீன் அலையுது பாருங்கள்.
ரெண்டு ஐலிஸ் ஓடிச்சுனா கூட ஆ உடம்பு கொடுக்கணும் பாரு.
கொண்டு வாங்க, அதான் ஏறும்.
மண்டைக்கு கொண்டு போறதான் வாளுக்கு ஏறும்.
நான் ஏ விடுங்க. இந்த கேட்டு நான் ஓடி போய் என்ன எல்லாம் செம்மண்ட வேலை போகிறேன்.
இப்போ அடுத்து ஒரு ஐலஸ் மீன் மாட்டியிருக்கு பாருங்கள்.
வெள்ளத்தி கூட கீரை தூக்கிடு.
இறங்கி ஓடி ஓடுது.
ஆ.
இறங்கி ஓடுது, பக்காரி ஓடுது.
நம்மளுக்கு இன்றைக்கி மீன் கிடச்சது பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு சவரன் சீலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு கட்டை கட்டை வந்து கிடச்சிச்சு. அதெல்லாம் தும்பு துண்டியில் பிடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு ஐலஸ் கிடச்சிச்சு. இவ்வளோ தான் நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்ச மீன்கள். தொட்டாப்பு வந்துருச்சு. அந்த போய தெரிய பாருங்க, அதான் தொட்டாப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்க போயால.
போட்டு.